பகடா போடுறாரு. ஏய் ஏக்கா, ஓய் பகடா பகடா போடுற போல. நோ பகடாலாம் போடாத நோ.
மன்னா வந்தானே மன்னார சின்ன வந்தானே, மன்னா வந்தானே மன்னார சின்ன வந்தானே, ஊரெங்கும் துணி துவைக்க மன்னா வந்தானே. இங்க வந்தா இந்த வந்தா இந்த வந்தா இந்த வந்தா இங்க வந்தே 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 மன்னா வந்தானே மன்னார சின்ன வந்தானே.
வண்ணா வந்தானே வண்ணார சின்ன வந்தானே.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த சிற்றூரில் மன்னார் குலத்தில் பிறந்து இந்த கிராமத்தில் இருக்கும் அனைவரும் துணிகளையும் துவைத்து செலவு செய்து இஸ்திரி போட்டு எல்லாருக்கும் கொடுப்பது என் வழக்கம். ஆற்றங்கரைக்கு காலையில வந்த வந்து துணியெல்லாம் துவைச்சிட்டு உட்காந்துங்கிற என் பொண்டாட்டி வர நான் காணோம். யாருக்கு நான் கேட்கலாம், ரெண்டு கண்மடி தண்ணி குடிச்சுக்கிறானுங்க சொல்லுவானுங்களா பத்தியில. அம்மா வைக்கிறேம்மா, அம்மா வைக்கிறேம்மா, அண்ணாதா வைக்கிறேன் அண்ணாத.
என்னத்தப்பா? அனாதை இல்ல அண்ணாத்த.
ஓ அண்ணாத்த, ஆ சரிப்பா, கொஞ்சம் தெரியல, சின்ன பையன் தெரியாத பேசுற.
சரி சரி தெரிஞ்சுக்கோ.
சரி, நம்ம பொண்டாட்டி வந்தாலும் அந்த பக்கம்
நம்ம ரெண்டு பேர் பொண்டாட்டியா?
நான் நம்ம பொண்டாட்டின்னு மனசுல கள்ளங்காடுல அது கேட்ட கண்மட்டினா வரதுக்காக பாருப்பா. ரெண்டு பேர் பொண்டாட்டி.
டேய் யாரு பார்த்து கம்யூனிட்டின்ற?
என்னப்பா என்னப்பா கம்மி ஆட்டிக்கிறியா? அதனால கம்மி ஆட்டின்னு சொல்ல வந்தேன். பெருசா இருந்தா போட்டி நிறைய ஆட்டம் இல்ல, சின்ன மாதிரில கம்மி ஆட்டி என்னப்பா பண்ற?
ஒரு வீட்டு சோறா துணினா உனக்கு தெரியும், நூறு வீட்டு சோறு துண்டு உனக்கு உனக்கு இது இப்படித்தானே பேசுவ?
ஊர் சோறு என்ன பண்ணி? ஆனா ஆயிரத்தி ஜென்மம் அந்த மாதிரி ஒரு வீட்டுல இருந்து கட்டணும் தோன்றாரு. எங்க போறாங்கன்னு முன்ன போய் உட்காந்துக்கல கறி சோறுங்க மேல தண்ணி போட்டுக்கிட்டா.
டேய்
என்னடா
அவங்கள பார்த்து கூட அவங்க அந்த ஆள் கூட கத்துக்கணும்டா.
எதுக்குடா? அடப்பா டேய். எப்பா காலையில வந்த துணி துவைக்கிறது ஆத்தங்கரைக்கு துணியெல்லாம் துவைச்சிட்டேன்.
சரி
சரியா? என் பொண்டாட்டி குத்து அமிச்சுக்கிறா துணியை, அந்த துணி மொத்தம் துவைச்சிட்டேன். அதையெல்லாம் காய வச்சுட்டேன். அது பாரு, என் பொண்டாட்டி வா போட்டு பாக்குறியா?
டேய் டேய் டேய்
என்னப்பா இந்தாப்பா வா போட்டு பார்த்தது இல்லையா?
ஏய் பாரு, இதுதான் என் பொண்டாட்டி உள்ள கட்டுவா. இத கட்டிக்கணும் ஆடினான்னா நீ எல்லாம் ஆடுவா. பாத்தியா, அருமையா இருக்குது பாரு. இது என்ன தெரியுமா? இது என்ன தெரியுமா? இதுதான் நைட்டி போட்டு என் பக்கத்துல வருவா. இத பாத்தியா? நாங்க ரெண்டு பேரும் பத்துக்கணும்னா இத போட்டுக்கின்னு அவளுக்கு அப்படியே ஓட்ட ஓட்டியா ஓட்ட ஓட்டியா ஓட்ட ஓட்டமா தெரியும்.
என்னது?
ஏதோ தெரியும். என்ன தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? பெரிய மனுஷனா நீ? அது உன் குடும்பத்துல என்ன ஆகுதுன்னே பாருங்கப்பா. சரி, துணியெல்லாம் துவைச்சிட்டேன்.
சரி,
என் பொண்டாட்டி வந்தாள்னா என் பொண்டாட்டி வந்தாள்னா கொஞ்சம் பாத்துக்கன்னு சொல்லி அனுப்பு.
உன் பொண்டாட்டி வந்தா பாத்துக்கு தான் அனுப்புறேன்.
அதோ தெரியுது பாரு ஒரு வட்ட பாரு, அதுக்கு கீழே ஒரு தூக்குனா பாரு, அதுக்கு கீழே பத்துங்கிற கொஞ்சம் பாத்துக்கன்னு சொல்லி அனுப்பு.
சரி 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 சரி, பாத்துக்கு தான் சொல்லி அனுப்புறேன்.
நல்லா பாத்துக்கப்பா, நல்லா பாத்துக்கோ.
சரி சரி.
எவன் பொண்டாட்டி கிடைக்குமோன்னு அழுகுறானுங்கப்பா. ஊருக்கு ரெண்டு பேர் இருக்கிறானுங்கப்பா இந்த மாதிரி. எம்மாடி முருகா முருகா,
இன்னி கூட மாட்டேன் எனக்கு.
ஊரா பொண்டாட்டினா ஊரகாலாவது வரானுங்க. எம்மாடி அம்மா
லுங்கி கீழே
டே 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 கம்யூனிட்டி, டேய் இன்னும் எங்க துணி போட்டு அங்க படுக்கிற?
என்னப்பா நம்ம சமாசாரம் தெரியாத உனக்கு? காலையில இருந்து துணி துவைச்சிட்டு ஆத்துக்கார இருந்து வீட்டுக்கு போனா உடம்பெல்லாம் கொஞ்சம் அசதியா இருக்கும். அந்த அசதி போனோம்னா ஒரு ரெண்டு குவார்டர் வாங்கி சாப்பிட்டு படுக்கிறது வழக்கம்.
ரெண்டு தானா?
அது கொஞ்சம் காசு இருந்ததுன்னா மூணா கூட சாப்பிட்றது தான்.
மூணு தானா?
இல்ல அதெல்லாம் விட்டுறாது, அந்த கதைக்கு போகாத. சாப்பிட்டுட்டு படுத்தேன்னா படுக்கும் போது என்னவோ பாய் மேல தான் படுப்பேன். நடுராத்திரி பார்த்தா உந்து மண்ணுல வந்து பத்து கிடக்குறேன். என் பொண்டாட்டி துட்டுறான். இப்ப படுக்கும் போதே மண்ணுல படுத்தா உந்து போய் துணி மேல பத்துருவோம்ல, சோறு துண்டுறல.
அறிவாள் தானா டேய்? ஆமா ஆமா ஆமா.
வந்தா பாத்துன்னு சொல்லி அனுப்பு.
பொண்ணுதான் போடுறது, நல்லா பொண்ணுதான் போல பகடா போடுறது. ஏய் ஏத்தா, ஓய் பகடா பகடா போடுற போல. நோ பகோடாலாம் போடாத நானு, யாரும் வாங்க மாட்டாங்க. பகோடா போடாத, பகோடா போடு. பகோடாவா? நாலு கிலோ எவ்வளோ? நாலு கிலோ பகோடா எவ்வளோ?
ஐம்பது ரூபாவா? முதல்
என் புருஷன் நல்ல புருஷன், எனக்கு வந்த புருஷன்.
இதோ அது பொண்ணு, அது சின்ன பொண்ணா?
என் புருஷன் நல்ல புருஷன், எனக்கு வந்த புருஷன்.
சத்தியமா வருங்காலத்துல நல்லா வரும். நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
எவ்வளோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஏம்மா நீங்க ஈஸியாக கூலாக செஞ்சு கத்துறீங்க பொம்பளைங்களா?
ஆ, எவ்வளோ கஷ்டம். என்ன எட்டாவது ஏழாவது படிக்கிறது சின்ன பொண்ணு போலதான்.
ஏம்மா, எங்க வீட்டுக்காரர் பாத்த
இந்த இவனை கேளுமா.
பாத்தியா இல்லையா? எங்க உக்காந்துக்கிறான்? அது இல்ல எங்க வீட்டுக்காரர். எங்க எங்க வீட்டுக்காரர் கரண்ட் அம்மா இருப்பான், ஆயிட்டா இருப்பான், வீட்டு
ஏன் நில்லுமா சித்தப்பா.
இதோ இதோ நான் தான், இதோ இதோ இங்கே தாங்கிறேன், இதோ இங்கே தாங்கிறாரு.
மாதிரியே இருப்பான். அவன். பாத்தீங்களா இல்லையா? காலையில போனாமா என் கம்நாட்டு பையன் இன்னும் ஆளை காணோம். எந்த பொம்பளைங்க பாவாடை பின்னால சுத்தி நிக்கிறானோ, எந்த ஒயின் ஷாப்ல உயிந்து கிடக்குறான் பாத்தியா இல்லையா? ஏமா ஏன் பாத்துனுக்கிறான்?
இங்கே தான் தீவனூர் ஒயின் ஷாப்பில் பத்துனுங்கிறான்.
ஏமா நீ ஆச்சு பாத்தியா இல்லையா?
ஏமா இதோ இங்கே தான்மா இருக்கிறாரு, இதோ இங்கே தான் பத்துனுக்கிறாரு, இதோ இங்கே தான் பத்துனுக்கிறாரு.
பாக்கல. எங்க பாக்குறாரு? ஏங்கம்மா போயிட்டாரு எங்க வீட்டுக்காரு? எங்க போனாரு தெரியலப்பா. காலையில போனாமா அவன், இன்னும் ஆளை காணோம். காடிக்காதான். ஐயா அண்ணாது
அனாதை இல்லம்மா, அண்ணாத்த அதே பல்க்கு தான்.
ஆ அதான் பல்க்கு. ஆமா, எங்க வீட்டுல இருக்கிறவனை பார்த்தேன்.
வீட்டு வேலைக்காரனியா இப்பதானே சொல்ற?
நான் எப்ப சொன்னான்? என்னை தொட்டு தாலி கட்டின புருஷனை பாத்தியா?
மா வந்தாங்க.
நேது வந்தான்.
ஏமா நாங்க ஒருத்தர் ஒருத்தர் பாக்குறோம், வாடா போடா நாங்க பேசிக்குவோம்.
இன்ன வரைக்கும் எங்க வீட்டுக்கார வாடா போடா சொன்ன நாளே கிடையாது.
சரி எப்படிம்மா கூப்பிடணும்?
வந்தாரு, போனாரு, உக்காந்தாரு, இந்த மாதிரி தூங்கினாருன்னு சொன்னோம்.
அம்மா வந்தாரு, நீ கொடுத்த ஒரு மூட்டை துணியெல்லாம் துவைச்சு எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு உடம்பெல்லாம் அசதியா இருக்குது, ஒரு நூத்தி அறுபது ரூபாய் கொடுத்தினா, ஒரு நூத்தி அறுபது ரூபாய் கொடுத்தினா ஒரு குவார்டருக்கும் சைடிஸுக்கு அவனு கேட்டாரு.
வந்தாரு. ஆ சரி, என்னது
உன் முகத்தை பார்த்தமா கொடுத்துருக்குறான்.
அந்த போர்டு பொட்ட பையன் நூத்தி ஐம்பது ரூபாய் கேட்டான்.
பாடு பொட்டு பையனை பட்டு போயிரமா இப்பதானே சொல்றேன்.
நான் எப்பப்பா சொன்ன? அந்த பாவி மனுஷன் நூத்தி ஐம்பது ரூபாய் வாங்கினான் தான் கேட்டேன்.
நூத்தி அறுபது ரூபாய் வாங்கினா.
நூத்தி அறுபது ரூபாய், நூத்தி அறுபது ரூபாய் இதுப்பா.
ஆமா ஆமா, நூத்தி ஐம்பது ரூபாய் குவார்டரு, பத்து ரூபாய் அந்த சைடிஸ்.
ஆ எங்க இங்க குவாட்ரு கவர்மெண்ட் லீவ் ஆச்சு. இருநூறு ரூபாய் குவாட்ரு, இருநூத்தி ஐம்பது ரூபாய் குவாட்ரு.
ஆமால போடு, கரெக்டாக சொன்ன பாரு.
வாங்கிக்கிறியா? நீ கூட வாங்கிக்கிறியா?
இரநூத்தி ஐம்பது ரூபாய்.
ஆ.
இதான் நூத்தி ஐம்பது ரூபாய்லாம் செல்லுபடி ஆகாது.
இல்ல இல்ல இல்ல, நூத்தி அறுபது ரூபாய் தான் வாங்கினா.
எங்க
ஏய்
சரி, எங்கதான் பத்துருக்கிறான்?
அதோ தெத்து பாரு ரெண்டு குண்டு இதோ மேல அந்த ரெண்டு குண்டு பக்கத்துல ஒரு வட்டப்பாறை, அந்த வட்டப்பாறை பக்கத்துல ஒரு தூக்கணாம்பாறை, அங்க பத்துக்கிறான் பாருமா.
எங்குது? அங்க எதுவும் இல்ல சொல்லு. ஆ
போய் பாரு.
சரி, உங்ககிட்ட ஒரு இருநூறு ரூபாய் கேட்டேன், நீ குத்தியா?
ஏமா நீ கேட்கும் போது என் பாக்கெட்ல பணம் இல்ல.
உன் உன் பாக்கெட்ல எப்ப இருந்துக்குது பணம்?
இல்ல இல்ல நீ கேட்கும் போது என் பாக்கெட்ல பணம் இல்ல, கஷ்டமா இருக்குதுன்னு கேட்டான்.
ஆ ஆ
ஏதோ பாவம் ரொம்ப கஷ்டத்துல வந்தானேன்னு சொல்லி உன் முகத்தை பார்த்தா கொடுத்துருக்குறேன்.
என் மாத்து பார்த்து எது குத்தா?
ஒரு நாளைக்கு இல்ல ஒரு நாளைக்கு வேலைக்கு வர மாட்டேன், வீட்டு வேலைக்கு தான்.
என்ன வேலைக்கா? வீட்டு வேலைக்கா? எங்க வந்தா கூட வீட்டுல போய் தூங்கி போடுற நீ.
இல்ல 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 இப்ப தூங்க மாட்டேன் வா.
நீ தூங்கி போடுறியா? நீ தான் தூங்க மாட்டியா?
இல்ல இல்ல தூங்க மாட்டேன். ஆ எப்போ
சரி, வந்து வச்சுக்கிறேன், இரு, வந்து வச்சுக்கிறேன். ஏப்பா ரெண்டு மூணு குண்டுக்குதுப்பா. மூணு இல்ல, மொத்தம் அஞ்சு குண்டுக்குது.
எங்க ரெண்டு தான் இங்க பின்னாடி மேல
சரியா? இது ஒரு வட்ட பறவை இருக்குது.
பாசிமா வழுக்கம் பார்த்து
என்னப்பா வழுகுது?
அந்த நேரத்துல கை வச்சுக்கோங்க.
இந்த சைடு இந்த சைடு திரி போட்டு மாரியா
என்னப்பா கொழு கொழுங்குது?
இந்த சைடு
பார்த்து பார்த்து பாசி வழுக்கம்.
இருக்கிறது பார்த்து
இது கொழு கொழுங்குது. ஆமா, இதுக்கப்புறம் நாடகத்துக்கு வருவேனியா? வரமாட்டேன்.
இந்த சைடு.
மச்சான், உன்னை தாண்டுறியா? பத்து நேரம்
டேய் தாண்டாதிரி ஏறி மாதிரி அடி உங்க அம்மா குடிக்க நீ.
மச்சான், தோக்குறியா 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 தோக்குறியா?
ஆ ஆ நானு என்னது ஸ்ரீஉணர் ஊராட்சியில தலைவர் ரெண்டு தோத்து போகிறார். அடி உங்க அம்மா. ஹே மொத்தம் சூர்யா மொழிச்சு ரெண்டு மாறு தாண்டி மூணாவது மாறி போய்ங்குது.
ரெண்டு மாறி எகையா இருக்குது.
இல்லாத கஷ்டத்துக்கு தானே ஆயுதுங்கிற என்னைக்கு தான் இருக்குன்னு தெரியலையே.
என்ன பண்றது? இல்லையே.
மூணாவது மாதிரி தாண்டி போய்ங்கிறான் சூரியன்.
ஆ யாரு?
என்ன நீ கஞ்சி எடுத்துன்னு வந்து அடி கஞ்சி வர நேரமா நான் காத்திருப்பேன் நேரமா. ஏய் ஏய் கஞ்சி வர ஓத்தா கஞ்சி வர உம்மா கஞ்சி வர கஞ்சி வர கஞ்சி வர நேரமா நான் காத்திருப்பேன் நேரமா. ஏய்
கைத கைத கைத.
கைத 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 நீதாடி கைத.
யார் கைத? யார் கைத? யோ, நீ கைத, உங்க அம்மா கைத, உங்க அக்கா கைத, உங்க குடும்ப கைத, குடும்ப கைத. யார் பார்த்து கைதன்ற?
ஏய் நீ கைது, உங்க அம்மா கைது, உங்க அப்பா கைது, உங்க அக்கா கைது, உங்க பாட்டி கைது, உங்க சித்தாத்தா கைது, பெரியாத்தா கைது, உன் ஆம்பியா கைதடி கைது.
டேய் டேய் கம்யூனிட்டி, நீ உண்மையிலேயே கைதுதான். கைதிடா டே கைதா நீதான்.
நான் எப்ப சொன்ன?
நீ தானே இப்பதானடா சொல்ற ஓம்டியான் கைதுன்னு சொல்றியாடா?
ஓ இந்த லைன் நான் சொல்லு வந்து வருவோம் சொந்தக்காரங்களை போற அதுல எந்த நோய் போய்க்குது.
ஆ யோ, கைதுக்கு வாய்ப்பட்டா நீ கைது தாயா?
கைது காட்டுல குடிச்சோன்னு தானே போய் முட்டோம்.
எங்கிருந்த நடிக்க?
ஏய் இவ்வளவு நேரம் நீ என்ன பண்ணி இந்த வீட்டுல?
யோ, வீட்டு வேலை செய்ய வேணாமா? உனக்கு ஊத்தி கஞ்சி ஆக்க வேணாமா?
நீ ஆகுற.
வீட்டு வேலை வீட்டு வீட்டு வேலை செய்ய வேண்டாமா உனக்கு? ஊத்து காசு ஊத்து காசு ஊத்து காசு ஊத்து காசு ஊத்து காசு ஊத்து காசு ஊத்து ஊத்து காசு ஆக வேணாமா? போய என்ன
ஏதோ ஊத்துற நீ அம்மா கஞ்சியா?
யோ ஊத்து கஞ்சி ஆக வேணாமா என்ன?
அதை எங்க ஆகுறீங்கப்பா?
எங்க
எதுல ஆகுறீங்க இப்ப? எந்த எவன் இப்ப கஞ்சி ஆகுறாங்க? கஞ்சியே மறந்து போட்டீங்க. ம், கஞ்சி குடிச்சு காலெல்லாம் போச்சு. ஒன்று கீழே செவப்பா ஒன்று வச்சுக்கிறீங்க அந்த சிலாப்பு கீழே, அதுலேருந்து ஒரு ஓசா ஓசா அது ஆ ஓசு அதை சொறி போட்டு ஒரு சில்வரில் வச்சு விட்டு நான் அந்த மாவை கரையவும் தெரில ஊற்றவும் தெரில, தார் பாய் கணக்காக்குது.
என்னது தோசை
அதை ஊற்றி வச்சு போட்டு அவன் தோன்றான். அப்பா அவனை அவன் மென்று மென்று அது எல்லாம் ஒரு குண்டால குண்டு குண்டா வைக்கிறீங்க. குண்டு குண்டா இருக்குது பாரு, அதை புட்டு புட்டு சாப்பிடுமே.
எங்க இருந்து குண்டு குண்டாகுதா? யோ அது இட்லி அது.
ஆ ஆ அதை வச்சுட்டு போறீங்க.
ஆ
அவன் தாலியா பாவம் எங்கெங்கயோ போய் கஷ்டப்பட்டு வந்து சாப்பாடு உட்காந்து நிம்மதியாக்குதா? ஆ எந்த பொம்பளை சாப்பாடு போறீங்க?
யோ அது மட்டுமா?
ஏய்,
வீட்டுல இருக்கிற மொத்த சாமானே நான் தான் போட்டுக்கிறேன்.
உன் சாமானத்தை நீ தாண்டி கழுவுனா?
யா எந்த சாமானா?
உன் சாமானத்தை நீ தான் கழுவுனா என்ன?
யோ எந்த சாமான் சொல்றேன் நானு?
டேய், உங்க ஆத்தா வீட்டுல குத்தாங்களே தட்டு போட்டு சாமான்லாம் நீ தானே கழுவுனா?
ஆ அதான். யோ ஓத்தகரால குந்தாணி அவன் வந்து சேர்றாளா?
எங்க ஆத்தா
ஓத்தகரால இது தங்கச்சிக்காரங்களா சக்காசிங்க அவன் வந்து சேர்றாளா? எல்லாம் நான் தான் செய்யறேன்.
என் தங்கச்சி என் தங்கச்சி உனக்கு சக்காலத்தியா?
ஆமாயா.
அப்ப எனக்கு என்ன முறை அது?
யாரு பொண்டாட்டியா?
டேய், அது உங்க அம்மா இவ்வளவு நேரம் உன்னை பேச விட்டுறது எப்படி?
சரி அடி அடிக்கிற பாரு.
அடி அடி என்று அடிக்கிறேன் பாரு, காலால உதைக்க கோலால மிதிப்பேன், உதைக்க கோலால
ஏய் அடிக்காது, எனக்கு கஷ்டமா இருக்குது.
டேய், மொத்த இதுக்கப்புறம் ஏத்துக்க நீயா?
ஏய் அடிக்காது, எனக்கு கஷ்டமா இருக்குது.
அம்மா ஏய்,
அம்மாடி அக்காடி அம்மாடி அக்காடி, இந்த நீட்டு பொம்மை, இந்த பாடு பையன், இந்த பொட்டை பையன் சுத்தால
யோ யோ பிள்ளைக்கா, ஏன் உட்காந்துக்கிற சார் தள்ளி விட்ற? பெரிய மனுஷனா நீ? மூஞ்சி பத்தியா உனக்கு? உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து கூட்டின்னு வர மாதிரி என் தாலி எடுங்க. ஏன் ஜெலும்பு தனியாக வர நீ தள்ளி விடுறதுக்கா வர? ஏய்
இரும்போ எது மனையோ என்னத்தான் சொல்லுற கண்ணா, இரும்போ எது மனையோ, இரும்போ எது மனையோ என்னத்தான் சொல்லுற கண்ணா, இரும்போ எது மனையோ, சும்மா இருந்தா என்ன சொல்வாடி அடிக்கிறானே, சும்மா இருந்தா என்ன சொல்வாடி அடிக்கிறானே, இரும்போ எது மனையோ. அம்மா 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 அக்கா அம்மா அக்கா அம்மா அக்கா அம்மா
ஏய் ஏய், ஏம்மா உணர் முறை ஆச்சுடா இவ
அம்மா அக்கா அம்மா அக்கா
என்ன தானே ஆச்சு அழுவத்துக்கு.
எதை மாச்சு அழுவுற?
மேல
மார்லயும் படல காலையும் படல, எதை மாச்சு அழுவுற? கைத கைத கைதாடா இப்படி ஆச்சுங்க அழுவுறியே.
அப்படிலாம் வச்சுக்க முடியாது.
அங்க என்ன ஒரு ஆட்சிக்கு தான் தோழியா நீங்க தான் பார்க்கலாம்.
நான் என்ன வச்சேன் எது வச்சேன்?
நீ துணுப்புட்டு துணுப்புட்டு கொட்டா சுத்தி பேனு வச்சே.
யோ யாரு நீதான்? தந்தவ குச்சிட்டு குச்சி வீட்டுக்குள்ள மூத்தர மாரியா.
நான் எங்கடி குஷி விட்டு வந்து பேசுறேன்?
யோ நீதாயா? நான் யார் நீதான்?
ஏய் நீ தாடி கம்மியாடி, உங்க அப்பா நாடி குஷி விட்டு குஷி விட்டு வந்து மூத்திரம் மேனுங்கிறான் வீட்டுல.
யார் எங்க வீட்லயா? இரியா நான் போன் பண்றேன் இரியா.
அடப்பா யாருப்பா
எங்க ஆத்தா வீட்டுக்கு.
மோத்தா வீட்டுக்கு?
ஆ ஆ
ம் மோத்தா வீட்டு பத்தி எனக்கு தெரியாது.
என்னது?
வெயில் காஞ்சா வெயில் காயுது, மழை பெஞ்சா மழை பெய்யுது.
ஆ இரு போன் பண்றேன் இரு.
Seven nine seven nine zero four one eight
number வாங்கிக்கோ, அப்பத்துல தான் பாத்துக்கிறாரு. நம்பர் வேணுமா?
seven seven nine zero four one eight six two six two.
தொண்ணூத்தி ஏழு எண்பத்தி ஆறு பன்னெண்டு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பது போட்டுக்கோ.
First name சொல்லு.
உட்காந்து நம்பரை கூட்டிட்டு வரணும். கிடைக்குது பேசினு பக்கத்துல இருக்குது. நூத்தி இருபது கிலோமீட்டர் வர போறதில்ல பாவமும்.
வரமாட்டேன், வீடியோ காலில் பேசுவோம்ல.
யோ கவுரே கடிக்கலையா?
ஆ அடிங்க மாட்டியே ஏம்பா பெரிய மனுஷன் கவுரு இருந்தா இருந்து கொடும்பா, வெளியே இருந்தா என்னத்துக்கு அடிங்கம்மா?
யோ தவறியா அது?
டவரி கோண வாய்ஸு டவர் அடி அது.
ஹலோ.
யோ எதுவுமே போலையா?
அதை காட்டு, நம்பர் காட்டு.
எண்பத்தி ஆறு.
அடிங்கம்மா கொட்டிக்கண்ணிய ஒன்பது நம்பர் தாண்டி போட்டுக்கணும், ஒரு நம்பர் போடுறிய.
நான் சரி நான் போட்டு விடு.
ஏய் போது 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 போதுறியா?
போதா கவனிக்கிறியா? ஆ ஆ டிங்கி போடு மச்சான்.
டிங்கி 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 போது பாரு.
ஆ ஹலோ
ஹலோ
அரை கிலோ,
ஹலோ ஆடா கம்முனுறா ஆடாங்க.
ஹலோ
ஹலோ டேய்
கால் கிலோ.
குழந்தை
சத்தியமா நீ அடி தானே வாங்க போற நீ என்கிட்ட.
குழந்தை நீ போன் பேசி அங்க என்ன பேசிட்டு இருக்க?
ஆ சொல்லுப்பா. அவங்க அடக்குறான் என் கம்யூனிட்டி பையன் சொல்லு.
ஏம்மா என்ன போன் பண்ணிருக்க?
ஓ ஆ ஒரு போனே பண்ண மாட்டேங்கிற, எப்பதான் வர ஊருக்கு?
நான் எப்ப பார்த்தாலும் பிஸி ஆகிறேன். நான் போன் பண்ணா பிஸி பிஸின்னு வருது.
ஏமா
உனக்கு யாருக்கு தான் நீ பேசிட்டு இருக்க?
அது ஒரு கம்யூனிட்டி என்கிட்ட இருந்து நம்பர் வாங்கின அவங்ககிட்ட பேசுங்க நானு.
குழந்தை நான் வரேன்.
ஓ எப்போ வர?
நான் எப்ப வரனா?
ஆ சரி நாளைக்கு வரியா?
நீ எப்ப சொல்றியோ அப்ப வரேன். நாளைக்கு இல்ல, இன்னைக்கே கூட வரேன்.
ஆ நீ நீ கூட வா.
எனக்காக ஒண்ணு செய்றியா?
ஆ
அம்மா கூட கூட ஒருத்த பேச நான் யாரு?
அவன் என் வீட்டுக்காரன் தான், அவனை அச்சு தேத்தி போடுறேன், நீ வந்துரு.
உங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி அரை கிலோ அல்வாவும் ஒரு அஞ்சு மழம் மல்லிப்பூ வாங்கி வந்து வச்சுட்டு பெட்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு என்ன என்னை எதிர்பாரு, நான் கண்டிப்பா வரேன்.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
ஆமா நான் வரத்துக்கு எனக்கு என்ன செஞ்சு வைக்கிறேன்?
உனக்கு வஞ்சர மீன் வறுத்து வைக்கிறேன், மீன் போட்டு குழம்பு வைக்கிறேன், சீக்கிரமா வந்துரு.
சீக்கிரமா வரணுமா குழந்தை?
ஆ ஆ
நான் எந்த வழியா வருது? வீட்டுக்கு வீட்டுக்கு முன்னாடி வரணுமா பின்னாடி வரட்டுமா?
நான் ரெண்டு கதவு தந்துக்கிறேன், ரெண்டு பக்கம்னா வா சரியா?
சரிம்மா.
ஆ நான் வச்சுட்டா?
ஆ மாமா நான் வந்து வைக்கிறேம்மா.
ஆ நீ வந்தே வைப்பா. I love you bye.
பாய்.
சரியா? பாய்.
எவன் பொண்டாட்டி எப்ப ஆப்பிடுமோன்னு பாத்துக்கிறானுங்க. ஏய், எங்கப்பா போனாவா? எங்க ஓடிட்டா போற அதுக்குள்ள. ஏய், படிங்க.
அட மாமா, என்னாச்சும் வாயில் போட்டுக்கிறான்.
எதுக்கு உட்காந்துப்பா?
நீ அடிச்சா அதனால தான் உட்காந்து.
நான் அடிச்சேன் உன்னை.
யோ, இப்ப நீ என்ன சந்தேகப்படுறியா?
ஏய், சந்தேகம் தாண்டி.
சந்தேகப்படுறியா இல்லையா? யோ யோ, யாரு அவன்?
ஏய், அவன் எதுக்கு வரேன் வீட்டுக்கு? அவன் எதுக்கு வைக்கிறேன்னா? அவன் எதில வந்து வைப்பான்?
அந்த வரானா? யாரு அவன்?
அவன் எதில வைப்பான் சொல்லு எனக்கு.
வெக்க சொல்ல வந்து பாரு ஏன்ற நானு. யோ, இந்த மாதிரி நீ சந்தேகம் பட்டா இதுக்கு மேல நான் உங்கூட நான் வாழ மாட்டேன், நாடா வாழ மாட்டேன், நாடா வாழ மாட்டேன். பாடா.
நீ வாய மாட்டியோ தென்னை மாட்டியோ எம்மா தாத்தா தெரியும் அப்படி. அவன் வைக்கும் போது நான் வந்து பார்க்கணும்.
நீ வந்து பாரு.
வலிக்கிறது நேரத்து வரட்டுமா?
பாருப்பா, நான் இதுக்கு இதுக்கப்புறம் நான் கூட இருக்குதா இல்ல? டைவர்ஸ் டைவர்ஸ் உண்டு. இந்தா இந்த பாருப்பா, நீ கட் நீ கட்டின தாலியா பத்து ரூபாய் தாலி எத்தனை கழுத்துல வெத்த உங்க அத்தான் இல்லாத ஆட்டெல்லாம் ஆறல.
தாலி கேட்டாதுரே.
டே கம்யூனிட்டி பையா, இந்த பாரு சுத்தம் பாரு.
ஏமா அது தாலி கேட்டாலும் கவுண்ட் கொள்ளாது சவுத்தி வரல மாட்டி சுத்திங்கிறா.
இந்த பாரு, வீட்டுல ஒருத்தி வேலை வெட்ட வந்துக்கிறப்ப உன் தங்கச்சியா அவ கழுத்துல கட்டி குடும்பம் நடத்தினா எங்க ஆத்தா வீட்டுக்கு போறேன்.
பா பா இப்படி வா இப்படி வா.
வேணாடியே, நான் சொல்றது கேளு.
நான் நான் போறேன்.
இந்நேரத்துல போகாத, பஸ் எதுவும் இருக்காது.
ஆ பஸ் இருக்கியா?
ஏய் பஸ்,
பஸ் யாரு?
செஞ்சி திண்டிவனம் டவுன் பஸ்.
ஏய் டவுன் பஸ் இல்லையா?
Town bus.
உங்க பஸ் முன்ன லிப்டிக் ஆச்சு வச்சுக்கிறானுங்களே.
ஏன் பஸ்? ஆமா கரெக்டா.
பொம்பளை கிடையாது ஆச்சு வச்சுக்கிறான் பாரு லிப்டிக்கு.
ஆ
இது பாரு, ஆம்பளை எந்த கம்யூனிட்டினாலும் நித்த மாட்டேன்றான்.
ஆ
பொம்பளை அப்படி கை போட்ட போதும் மாத்த போற ஆத்திராகன்றான்.
ஆமா.
துட்டு குத்து போற கம்யூனிட்டிகளுக்கெல்லாம் சீட்டு இல்ல, பொம்பளைக்கு போட மாட்டேன்.
ஆ
இது பெண்கள் அமரும் இடம்.
ஏம்மா குழந்தை,
யாரமா
சொல்லுப்பா.
நீ வர போறியா?
ஆமா.
வாமா குழந்தை, கண்ட்ராக்டுக்கு பக்கத்துல கடைசி சீட்டு உனக்கு போட்டு வைக்கிற வாமா, உன்னை ஏத்துறேன்.
ஆ
போடி அவனை ஏத்துறானா?
யோ, பஸ்ஸுக்குள்ள ஏத்துறேன்.
பஸ்ஸுக்குள்ள தெளிவா சொல்றானா அப்புறம் அந்த கம்யூனிட்டி
குழந்தை அட சீக்கிரம் வாமா, கீர்ல ஆயில் வருது.
சொல்லுப்பா. ஆ
அது ஓட்ட இன்ஜினு
நான் பண்றேன்.
தெரிஞ்சு போச்சு. அது அது வேலை ஆகாது. அது
குழந்தை ஏறி உள்ள வாமா, ஏறி உள்ள வா.
சொல்லுப்பா.
ஏண்டியா ஏறி விழுவோம் போங்க.
ஆ எதுல?
ஏய் ஏறி வேணா பாடி, எதுக்கு குழங்குதுடா சௌரியமாகுது படிக்கலாம்.
டேய் பஸ்ஸுக்குள்ள ஏறி விழுவான்.
குழந்தை குறு குறுக்கு பேசுறது யாருமா அது?
ஆ என் வீட்டுக்காரப்பா இது.
உங்க வீட்டுக்காரா?
ஆ ஆ ம் ஓ ஆ
என்ன பாவம் பண்ணியோ நீ. ஏமா குழந்தை, உன்னை பார்த்தா இன்னைக்கெல்லாம் பார்த்துட்டே இருக்கலாம், பசி எடுக்காது.
ம்
அவனை பார்த்தா ஈரசேவருக்கு மண்ணு அனுப்பிச்சு அவனை போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
டேய் ஆடுறா அவங்க. டேய் பஸ் நிறுத்திட்டு என் பொண்டாட்டி கூப்பிட்டது இல்லாம உன்னை பார்த்தா பசி எடுக்காதான், என்னை பார்த்தா ஈரசவருக்கு மண்ணு வச்ச மாதிரி. ஏறி வாடி.
இங்க வாங்க. ஏம்பா தடகப்பா இடமா வண்டிய
தூக்கி விடுவா.
ஏய் வாங்க.
சரியான. டேய் டேய் ஏறவன், எனக்கு ஒரு சந்தேகம்.
யாரா என்னடா
ஆமா, அந்த பொண்ணுக்கு உனக்கு எந்த கம்யூனிட்டி ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணிச்சான்?
நாங்க ஜவ்வு பண்ண ஜவ்வு பண்ண ஜவ்வு பண்ணி கட்டிக்கணும்.
டேய் அது ஜவ்வு இல்லடா, லவ்வுடா அது.
அல்லவா?
லவ் கவிஸ்.
ஏண்டா அது உனக்கு எத்தனாவது மனைவி?
எனக்கு மூணாவது.
ஏம்மா உனக்கு எத்தனாவது கணவன்?
நாலாவது.
ஏய் உன்னோட ஒண்ணு ரீடிங்ல அதிகமா இருக்குடா.
டேய் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாதான் நமக்கு கஷ்டம் எல்லாம் பட்டு கிடக்கலாம்டா. கம்மியாட்டியா
அட கம்மியாடி பையா, என் மானத்தை நீயே வாங்குற.
அதெல்லாம் வேணாம், இங்க வா. நம்ம வீட்டு குடும்பத்தை வெளியே போய் பேசுவதான் கம்மியாட்டிலாம் பேசுறான்.
என்னது வேணாம், நீ தான் பேசுன.
அது அப்படியே போட்டு மாரி நான் சொல்றது கேளுங்க வா.
நான் எங்க சொல்லு.
கழுத்துல தாலி இல்லாத ரோட்ல நடந்து போனா ஏற்கனவே நம்பர் கேட்டுக்கிறாங்க, நாலு பேர் பின்னாடி வருவாங்க.
ஆ
டேய் இது லைசன்ஸ் இல்லாத மாடு ஓட்டி முலான்னு பார்ப்பாங்க.
ம்
கழுத்துல தாலி கட்டுற அதை கட்டின்னு போய் இன்னொருத்த மாட்டான்னு பார்க்க மாட்டாங்க.
டேய் யாரவன்?
இல்லையா?
அப்பயும் பாப்போமே.
டேய் கையில என்ன ஆகுது?
டேய் என் முன்னாடி தாலி எடுத்துட்டாப்பா.
தாலி எத்தனா?
ஆ
அட பாய் டேய், ரொம்ப நாளா எதிர்பார்த்தா இது. டேய் ஏண்டா டேய் அந்த தாலி எத்தனை வா, நேரா திண்டிவனம் போயிட்டு சேட்டு காட்டுல வித்துட்டு தண்ணி அடிக்கல வாடா.
என்னத்துக்கு ஏத்த?
டேய்
டேய் டேய் டேப்பா டேய் குழந்தை விற்க வேணா வச்சிடலாம்டா.
ஆ கத்து
டேய்
டேய் வச்சா வண்டி பிடிச்சி வேண்டாம், சைடு பசங்கடா பாய்.
நல்ல புண்ணி வேண்டாம். ஊருக்கு நாள் கண்மடி திரியறாம்பா. எவன் பொண்டாட்டி தாலியார் போனா குச்சி முட்டு சுத்தலான்னு ஜென்மத்தை எதுக்கு போடுறா. வாங்க ஏப்பா மோளக்காரியா, என் பொண்டாட்டி தாலி எடுத்துட்டா தாலி கட்ட போறேன்.
இப்ப வாத்து.
ஒரு நல்ல வாத்தி ஒண்ணு வாசிங்க ரெண்டு பேரும்.
டேய் டேய் கம்யூனிட்டி டேய் ஜென்மத்தேத்துன்னு வந்துட்டேடா அந்த ஊருக்கு. டேய் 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 ஆண்கள் போய் பெண்கள் காலில் வீழமாடா.
என்னப்பா யோ அறுபதாயா உனக்கு?
ஜென்மத்தேத்துன்னு வந்துட்டு போடுறா. டேய் உன் பொண்டாட்டி தான்டா உன் காலில் வேணும்.
யோ அறுபதாயா உனக்கு?
அறுபதுடா உனக்கு?
இருக்குதா உனக்கு?
அறுபதுடா?
இருக்குதா?
டேய் கீதடா உனக்கு எதுனா?
கல்யாணம் ஆன உடனே பெரியவங்க காலில் வீழுவாங்க. இவ்வளோ என்னோட ஒண்ணு எக்ஸ்ட்ரா தான் பண்ணிக்கிற. அப்ப பெரியவ தானே, அவ காலில் வீட்டுல தப்பு என்ன ஆகுது? ஏய் அந்த என்ன சொல்றேன் பாத்தியா, நீ தான் என் காலில் வீணுமா?
ஆமா மச்சான், என்ன சொல்றான்? அப்படிலாம் கிடையாது.
என்ன
அவங்க குடும்பத்துல கூட்டு கலக்குறாங்க வேணாம்.
குட்டை கலக்குறாங்களா ஏரி கலக்குறாங்களா?
இப்ப என்ன அவங்க காலில் வேணுமா?
என் காலில் வீடு
தொல்லை நில்லுறேன்.
எங்கடி ஓடியாடுற?
காலில் வீட்டுக்கு வேற எப்படி வராங்க?
காலில் வீட்டுக்கு இப்படியா வருவாங்க? நம்ம கபடி மேட்சுக்கு போற மாதிரி மொத்தத்தையும் வாங்கி தட்டுற கேக்குற திக்கு ஓடியாடுற. பெண்கள்லாம் அடக்கம் ஒடுக்கமா வரணும். எப்படி தெரியுமா?
எப்படி அப்படியா?
நான் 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 திருநங்கையா நான் உடனே கை தட்டுறபடியா.
நான் ஆ
ஏய் பொதுமையா வந்து காலைல வீடு.
அப்படியா வேணா எனக்கு வராதுயா.
ஏம்மா குழந்தை அதெல்லாம் போட்டோம்.
ஓ ஆ
பசி எடுக்குதுடா. சோறு எடுத்து வந்து அந்த மிருத்தம் கறிக்கையை வச்சுக்கிறாங்க ஒரு கப்பில். கொஞ்சம் எடுத்து போடுறியாம்மா, பசிக்குறியாம்மா?
எத்தனை
டேய் வாத்தா போடா.
ஏய் ஓடி போடு அம்மா அடி. ஐயோ ஐயோ பா டேய் சாப்பிடலாம் வாடா.
நோ சிக்கன் குழம்பா என்ன குழம்பா?
ரசம்பா.
ரசமா?
ஆ ரசம் கூட ஒரு தண்ணியாகுது.
சிக்கன் இல்லை, சிக்கன் மட்டும் ஒரு ரெண்டு.
ஒன்று கொஞ்சம் சுண்டு வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும்.
நோ சிக்கன் இருந்தா ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்து வை. நான்
சிக்கனா? ஏய் சிக்கனுக்குதா பாரு தம்பி, சிக்கன் வேணுமா?
சிக்கனா இப்பதான் வறுத்துனுக்குறேன்.
ஆ எத்து தான் வருத்துங்க தான்பா.
எத்தனை வர சொல்லு.
சரி வாங்க, ஆள் ஒரு பிடி சாப்பிடலாம் வாப்பா தம்பியா.
நம்ம ரெண்டு பேரும் சே சேர்ந்து சாப்பிடலாம்.
யோ
நம்ம ரெண்டு பேரும்
நீயே கூட்டு மூடுன்ற வச்சுக்கினால படம் முடியல. நீயே கூட்டு மூடு தயவு செய்து. நிம்மி தொல்லை விட்ட மாதிரி இருக்கும் எனக்கு.
கூட்டு.
அன்னாடம் அர்த்தங்கிறேன் என்ன கொண்டாந்து தோண்ட போய் நீ கூட்டு மூட.
டேய் டேய் நான் சொல்றது கேளுடா. ஆமா, சாப்பாட்டுக்குன்னா வந்து முதல்ல உக்காந்துக்கிறேன். வீட்டுல எனக்குதா பருப்புக்குதா தக்காளிதா பச்சை மிளகா சின்னாக்குதா
இதுக்கு நான் சோறு கேட்காதே இருந்துக்கலாம். நீ மட்டும் இல்லை, ஊர்ல இருக்கிற எல்லா பொம்பளைங்க அப்படித்தாங்கிறாங்க.
என்ன?
காலையிலேருந்து வேலைக்கு போயிட்டு வந்து சாப்பாட்டுக்கு உட்காரும் போது தான் வந்துட்டான் கம்மியாச்சு. குழம்புக்கு மிளகாய் இல்லை, தாளிக்கிறதுக்கு எண்ணெய் இல்லை, அரிசி இல்லை, வீட்டுல ஒன்னாடு ஒண்ணு இல்லை, ஏ சாவு கூட வந்து உக்காந்துக்குவான்னு. காலையிலேருந்து இங்கே தான் இவ்வளோ நேரம் பேசியிருந்தீங்க சொன்னியா?
அப்ப ஞாபகம் இல்லை, இப்ப ஞாபகம் வந்துச்சு.
சாப்பாட்டுக்கு உட்காரும் போது தான் சரி தலையெழுத்து சரி இருக்கட்டும் போடு.
ஆமா சரி, பக்கத்து விட்டு முடிய மாட்டேன்னா பேசணுந்தா
அதே சொன்ன உனக்கு?
நான் தான் பார்த்தனே.
அட அந்த சீட்டு துட்டு கட்டினல மகளிர் துட்டு, அது கேட்டாடி குத்துட்டு வந்துட்டியா?
ஆ நீ அது கேட்கறதுனா வெளியே நின்று தானே பேசணும், வீட்டு உள்ள போய் பேசிட்டு வர.
வெளியே துட்டு என்ன எல்லாரும் பார்த்துட்டாங்கன்னு வீட்டுள்ள கூட்டு எண்ணி குத்து.
டே டேய், நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும். நீ எப்படிப்பட்ட ஆள் கம்பெனிக்கே தெரியும். சரியா? அப்படி
எல்லா பொம்பளையும் பார்த்து கற்றுக்குமா ஆம்பி எனக்கு சோறு போடுறதுக்கா? ஆம்பியா உன்னை பத்து வருஷம் நல்லா இருப்பான் போடுங்க பார்த்துக்குங்க. இவன் போகிற மாதிரியே போடுங்க ஆம்பி எனக்கு சோறு. நான் குழந்தா கொஞ்சம் தண்ணி கூடாமா, தொண்டாச்சி விஷயம் சாப்பிட்டு தொண்டாச்சி விஷயம் கொஞ்சம் கூடாமா.
தொண்டை சீசா. ஆமா குடி குடி, கைக்கு தண்ணி குடி, ஆச்சி சேர்த்துட்டு போறேன் குடி.
கை கழுவிட்டா? நான் தான் சாப்பிட்டேன்ல.
ஆ
அடி உங்க அம்மா கொட்டி கண்ணிய வாய்கினாரா காட்டி காட்டி வாயில போட்டுக்கினேடி பசி அழைக்கிறேடி ஏண்டியா? டேய் நான் நான் சாப்பிட்டேன் வா.
ஐயோ, நீ தானே சாப்பிட்ட மொத்தம். ஆ ஆ
என் தலையை எழுத்து நீ கூட எனக்கு சோறு இல்லை போலக்குது வா. சரி வரேன், கஷ்டமா தான் போச்சு விடு. கால தாமதமாகி போச்சு, லேட்டா வந்தேன்.
ஆமா.
பசியில நீ சாப்பிட்ட, துணியெல்லாம் துவைச்சிட்டோம், ஏடு காய வச்சுக்கினே.
ஆ ம்.